இந்த பிரார்த்தனையை பொறுத்தளவுல நீ தூய்மையானவன், அதனுடைய பொருள் உன்னை போற்றுகிறோம் இறைவா, எனக்கு மன் எனக்கு மன்னிப்பளிப்பாயாக என்கிற இந்த பிரார்த்தனை இருக்கு இல்லையா? அந்த பிரார்த்தனையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவில் இருக்கிற நேரத்திலே, தொழுகையினுடைய ருக்குவிலையும் சுஜூதிலையும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஓதிருக்கிறார்கள். இந்த துஆவுக்கான பின்னணியையும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச மிக முக்கியமான ஒரு அத்தியாயம் சூரத்து நஸ்ர், மக்கா வெற்றி குறித்து பேசுகின்ற அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்தை அஜல் முடிகிறது என்பதை உணர்த்துகின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு சூரா. இந்த சூரா இறங்கியதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை அதிகமாக ருக்குவில் ஓதியிருக்கிறார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதுல முதலாவதாக மூன்று பகுதிகளை நம்ம பார்க்கிறோம். ஒன்னு, அல்லாஹு தாலாவை தூய்மைப்படுத்துகின்ற வார்த்தை. சுபஹானண்டா என்ன? அல்லாஹு தாலா தூய்மையானவன் என்று நம்ம சொல்லக்கூடியது. அதே போல பிஹம்திக, புகழ், அல்லாஹு தாலாவை நம்ம என்ன செய்யறது, புகழுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம சாப்பிட்டு முடிஞ்சோன்னு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம். தொழுகையில ஓதுற நேரத்துல அல்ஹம்துலில்லாஹ் ஓதுகிறோம். இப்படி பல இடங்கள்ல என்ன செய்யப்படுகிறது, அல்லாஹுடைய புகழை சேர்க்கின்ற இந்த வார்த்தை என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இரண்டாவது பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக அல்லாஹு மக்ஃபிர்லி, இறைவா எனக்கு மன்னிப்பளிப்பாயாக, என்னை மன்னித்தருள்வாயாக என்று சொல்லி இந்த மூன்று பகுதிகள் இந்த துவாவிலே என்ன செய்கிறது, இருக்கிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது இந்த மக்கா வெற்றிக்கு பிறகு ருக்குவில் என்ன செய்யப்பட்டிருக்கு, அதிகமாக இந்த துவாவை ஓதினார்கள் என்கிற செய்தியை என்ன செய்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ரசூலுல்லாஹ்வுடைய அருமை மனைவி ஆயிஷா அம்மையார் என்ன செய்றாங்க, சொல்கிறார்கள். எனவே இது போல நிறைய துவாக்கள். பொதுவாக நாங்க இந்த துவா என்கிற பாடம் நான் வச்சிருக்கிறது காரணம் என்ன, இந்த சந்தர்ப்பங்களை எங்களுடைய வாழ்க்கையில நம்ம அதை கடைபிடிக்கணும், செயல்படுத்தணும். இதை நம்ம என்ன செய்யுது, முழுமையாக எப்பொழுதுமே சுபஹான ரப்பியல் ஆலா சுபஹான ரப்பியல் ஆலாங்கிறத விட அல்லாஹ்வுடைய தூதர் எங்கெங்கெல்லாம் ருக்குவுல பல துவாக்கள் இருக்கிறது, சுஜூதுகள்ல பல வகையான துவாக்கள் இருக்கிறது. அதே போல என்ன செய்ய, இப்படி என்னங்க ரசூலுல்லாஹ் என்னென்ன துவாக்களை சொல்லியிருக்கிறாங்களோ அந்த துவாக்களை மனநமிட்டு அதை எங்களுடைய இபாதத்துகளாக, எங்களுடைய இபாதத்துகளை நம்ம என்ன செய்யணும், அதை பேணிக் கொள்வதுதான் இந்த துவா பாடத்தினுடைய மிக பிரதானமான நோக்கமாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த வகையில இந்த துவா கண்டிப்பாக நான் நினைக்கிறேன், இப்பொழுதுதான் பாடமாக இருப்பீங்களா நிறைய பேர்? சுமாரா பா- பார்க்காம பாடமிட்டு சொல்லக்கூடிய பாடம் என்று சொல்லக்கூடிய ஆட்கள் கை வச்சுக்கோங்க பார்ப்போம், எத்தனை பேர்னு பார்ப்போம்.
மாஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா என்ன செய்யட்டும், இன்னும் உங்களுடைய இந்த ஞாபக சக்தியை, மரணம் எடுக்கும் சக்தி அல்லாஹு தாலா என்ன செய்யட்டும், அல்லாஹு தாலா அதிகரிக்கட்டும். அப்ப இது போல துவாக்களை நம்ம பாடமிடுறதோட சேர்த்து எங்களுடைய பிள்ளைகளுக்கு நம்ம என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு இந்த சிறிய வயதுல இந்த துவாக்களை நம்ம பாடமிட்டு கொடுத்துட்டோம்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் என்ன செஞ்சிடும், அது ஆழமாக உங்களுடைய உள்ளங்கள்ல வேறு ஒன்றிடும், பதிஞ்சு.